தமிழகத்தில் ஜூலை மாதம் முதல் மின் கட்டணத்தை 3.16% அளவுக்கு உயர்த்த மின் வாரியம் முடிவு செய்துள்ளது. இதற்கான கட்டண விகிதங்களை மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் தயாராக வைத்துள்ள நிலையில் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு விரைவில் வெளியாகலாம் என்று கூறப்படுகிறது. தமிழகத்தில் வீடு, தொழில் நிறுவனங்கள், தொழிற்சாலைகளுக்கான மின்சாரத்தை தமிழ்நாடு மின்வாரியம் வழங்கி வருகிறது. மின்சார கட்டணம் நிர்ணயம் செய்யும் அதிகாரம் தமிழ்நாடு மின்சார ஒழுங்குமுறை ஆணையத்திடம் உள்ளது. இந்த ஆணையம்தான் மின்கட்டண உயர்வுகள் தொடர்பான அறிவிப்புகளை வெளியிடும். தமிழகத்தில் ஆண்டுதோறும் மின்கட்டணத்தை உயர்த்தும் வகையில் கடந்த 2022ஆம் ஆண்டில் நடவடிக்கை எடுக்கப்பட்டது. கடந்த 2022 செப்டம்பர் 10 மின் கட்டணம் உயர்த்தப்பட்டது. அதன்படி 12% முதல் 52% வரை மின் கட்டணம் உயர்த்தப்பட்டது. மேலும் அந்த நிதியாண்டு முதல் 2026 2027 வரை ஆண்டுதோறும் ஜூலை 1 முதல் மின் கட்டணத்தை உயர்த்திக் கொள்ள தமிழ்நாடு மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் அனுமதி அளித்தது. இதனால் பொதுமக்கள் பெரிய அளவில் பாதிக்கப்பட்டனர். இந்த நிலையில்தான் நாளை மறுநாள் ஜூலை 1ஆம் தேதி வருகிறது. இதனை அடுத்து மீண்டும் மின்கட்டணத்தை உயர்த்த மின்வாரியம் தயாராகி வருகிறது. மின்கட்டண உயர்வு விகிதங்களை தமிழ்நாடு மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் தயாரித்து வைத்துள்ளது. தமிழகத்தில் இதுவரை 52% அளவுக்கு மின்கட்டணமானது உயர்த்தப்பட்டிருக்கும் நிலையில் மேலும் 3% மின்கட்டண உயர்வு நடைமுறைப்படுத்த இருப்பதாகவும் மின்சார கொள்முதல் ஊழலை சரிக்கட்டவும் தான் இந்த விலையேற்றம் என எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டி வருகிறார்கள். திமுக அரசு கொள்ளையடிப்பதற்காக மின்கட்டணத்தை உயர்த்தி மக்களை திமுக அரசு வாட்டி வதைக்கிறது. அதேபோல் பாஜக ஆளும் மராட்டியத்தில் நடப்பாண்டில் தொடங்கி அடுத்த 5 ஆண்டுகளில் மின்சார கட்டணத்தை 26% குறைக்கப் போவதாக அம்மாநில அரசு அறிவித்திருக்கிறது. அதே நேரத்தில் தமிழகத்தில் ஏற்கனவே 52% அளவுக்கு மின்சார கட்டணத்தை உயர்த்தி உள்ளது திராவிட மாடல் அரசு. திமுக அரசின் வாக்குறுதியான மாதாந்திர மின்கட்டண கணக்கீடு வாக்குறுதி எங்கே? காற்றில் பறந்ததா? ஆவின் பால், சொத்து வரி, குடிநீர் வரி, பதிவுத்துறை கட்டணம் என ஏழை நடுத்தர மக்களை நேரடியாக தாக்கும் தொடர் விலைவாசி உயர்வுகள்தான் உங்கள் திராவிட மாடலா? இந்த கட்டண உயர்வை வன்மையாக கண்டிக்கிறோம், உடனடியாக இதை திரும்ப பெற வேண்டும் என்ற கோரிக்கைகள் எழுந்து வருகின்றன. அது மட்டுமல்லாமல் தமிழ்நாட்டில் மின்சார கட்டணம் உயர்த்தப்படுவதற்கும் மராட்டியத்தில் மின்சார கட்டணம் குறைக்கப்படுவதற்கும் முதன்மை காரணம் நிர்வாகத்திறன்தான். தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் நிர்வாகத்திறனை பூதக்கண்ணாடி கொண்டுதான் தேட வேண்டியிருக்கிறது. மராட்டிய மாநில மின்வாரியம் நிர்வாகத்தில் சிறந்து விளங்குகிறது. மகாராஷ்டிராவில் அடுத்த 5 ஆண்டுகளில் சூரிய ஒளி மின்சாரம், காற்றாலை மின்சாரம், நீர் மின்சாரம் போன்ற பசுமை மின்சாரத்தை கொள்முதல் செய்வதன் மூலம் ரூபாய் 66,000 கோடியை மராட்டிய மின்வாரியம் சேமிக்கப் போவதாக அதன் நிர்வாக இயக்குநர் லோகேஷ் சந்திரா தெரிவித்துள்ளார். அவ்வாறு சேமிக்கப்பட்ட தொகைதான் மின்கட்டண குறைப்பாக அம்மாநில மக்களுக்கு கிடைக்கவிருக்கிறது. ஆனால் தமிழ்நாட்டின் நிலைமை முற்றிலும் தலைகீழாக உள்ளது. 2022 2023 ஆண்டில் மட்டும் அனுமதிக்கப்பட்ட அளவை விட 917.6 கோடி யூனிட் மின்சாரத்தை ரூபாய் 13,179 கோடி கூடுதலாக கொடுத்து தமிழ்நாடு மின்வாரியம் வாங்கியிருக்கிறது.
சராசரியாக ஒரு யூனிட் மின்சாரத்தை ரூபாய் 14.36 பைசா என்ற விலைக்கு வாங்கியதுதான் இதற்கு காரணமாகும். தமிழ்நாட்டை அனைத்து துறைகளிலும் முதன்மை மாநிலமாக்கப் போவதாக கூறி ஆட்சிக்கு வந்த திமுக மக்களை சுரண்டுவதில்தான் முதலிடம் பிடித்துள்ளது. திமுகவின் கொடுங்கோல் ஆட்சியால் பாதிக்கப்பட்ட மக்கள் ஒன்று திரண்டு வரும் தேர்தலில் திமுகவுக்கு படுதோல்வியை பரிசாக அளிப்பார்கள்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.